பிரியர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். யாதவ ராணியின் 8ஆம் பகுதி தொடர்கிறது. எழுதியவர் இந்திரா சுப்பிரமணியன், வாசிப்பவர் எம் வேதநாயகி. நம்ம கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு அடுத்த தொடர்ச்சியை நான் போடும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க கதையில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வைகளில் வெளிப்பட்ட வேதாவின் கதிர்வீச்சால் வீதத்தில் வீழ்ந்திருந்த வைப்பு விழித்தெழுந்தது. கடந்த நாள் இரவில் கவலையிலும் கதறலிலும் கரணம் விழுந்து கலங்கியதால் கண் துஞ்சிய நேரம் குறைவாக இருந்ததால் வெய்யோன் வெளிக்கிளம்பிய பிறகே விமலை கண் விழித்தாள். யாரோ அடித்து எழுப்பியது போல் அவசரமாக எழுந்த மும்மடாம்பாள் பறக்க பறக்க பார்த்தாள். தூளி குழந்தை தூங்கிக் கொண்டிருந்தது. கட்டிலில் இருக்க வேண்டிய கணவனை காணவில்லை. வழக்கத்திற்கு விரோதமான செயல் அன்று தோன்றியிருந்தது. விடியலுக்கு முன் விழிக்கின்ற அவள் நாயகனை எழுப்புவது பழக்கம். ஆனால் அன்று அவளுக்கு முன்பாக எழுந்து அறையை விட்டு அகன்றிருந்தான் மகாதேவன். விடிந்த பிறகு இதற்கு ஒரு முடிவு காணலாம் என்று கடந்த இரவில் கூறிய கணவன் இத்துணை அவசரமாக எங்கே போயிருப்பான் என்ற வினாவை எழுப்பிக் கொண்டாள். முதல் நாள் இரவில் முடிந்து போன செயல்களை முன்னதாக கொண்டு வந்து மகா மஞ்சத்திலேயே அமர்ந்திருந்தால் வெகு நாள் விலகியிருந்த வேலாட்டியின் சந்திப்பு, வெளிப்படாதிருந்த விவரம் வெளியான விந்தை, நேசித்த நெஞ்சில் நெகிடி கிளம்பி நுடங்காய் வெளிப்பட்ட நெளிவு, சங்கைய நேரத்தில் சமத்கார முறையில் சரதம் வெளியான சம்பாதம், இவ்வாறான வேறுபட்ட உணர்வுகளில் வீழ்ந்திருந்த நெஞ்சின் சுமை உறக்கத்தின் பின்னே ஒருவித அமைதியோடு சற்று ஒடுங்கியிருந்தது. அந்த அறைக்குள் அவசரமாக ஆனால் அன்பு வெளிப்பாட்டோடு வந்த அவளின் முன்பு நின்றான் மகாதேவன். விழித்து விட்டாயா தேவி? என்ன அவசரம்? இன்னும் சிறிது நேரம் உறங்கலாமே என்ற அவனது வார்த்தைகளில் வெளிப்பட்ட திடீர் வாஞ்சை அவளுக்கு வியப்பை அளித்தது. உனது மனம் இப்பொழுது தெளிவோடுதானே இருக்கிறது என்று கேட்ட அவன் தன் இடையிலிருந்து ஒரு ஓலைச்சுருளை எடுத்து அவளிடம் நீட்டினான். என்ன இது என்று கேட்டவாறு அதை வாங்கினாள். படித்துப்பார் ராணி என்று கூறிவிட்டு பாவையின் பக்கம் போய் நின்றான். ஓலையை பிரித்து படித்தாள் இளவரசி. அவளது உணர்வுகள் ஒடுங்கிவிட்டன. உள்ளத்தில் நடுக்கம் உருவாகியது. விடிந்தும் கூட விசனம் விரட்டுகிறதே என்று வேதனைப்பட்டாள். காலையில் கண் விழித்ததும் காணக்கூடாத ஒன்றை கண்டுவிட்ட கவலையோடும், அறியக்கூடாத விஷயத்தை அறிந்துவிட்ட அச்சத்தோடும், தெரியக்கூடாத துயரை தெரிந்து கொண்ட துணிவோடும் மகாதேவனை நோக்கி முன்பு உதிர்த்த அதே வார்த்தைகளான என்ன இது என்பதை வெளிப்படுத்திய வேகத்தில் ஒரு வேகாலம் வெண்பட்டது இளவரசியின் குரலில். ஒரே வார்த்தையில் பதில் கொடுத்தான். விடுதலை பத்திரம் என்று. எனது நாட்டின் விடுதலைக்காக உங்களை விவாகம் செய்தது உண்மை. ஆனால் நம்மிருவரிடையே உள்ள பந்தத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று நான் என்றும் விரும்பியதில்லை என்று விரக்தியோடு வெளியிட்டாள். நீ விரும்பவில்லை என்பது மட்டுமல்ல, விரும்ப மாட்டாய் என்பதும் எனக்கு நிச்சயமாக தெரியும். இருந்தாலும் ஒரு மனைவியின் மனதை நிம்மதிப்படுத்த வேண்டியது கணவனின் கடமை என்ற முறையில் ஒரு பெண்ணின் உள்ள உணர்வுகளில் உருவாகும் வேதனை தீயை அணைக்க வேண்டியது ஒரு அறிவுள்ள ஆணின் பொறுப்பு என்கிற ரீதியில் என்னிடமிருந்து உன்னை விடுவிக்கின்ற உரிமையை நான் வழங்க கடமைப்பட்டவன். அதைத்தான் இந்த ஓலையின் மூலமாக உனக்கு அளிக்கிறேன் என்றான் மகாதேவன். புரிகிறது பிரபு, நேற்று இரவில் நான் சொன்னதையெல்லாம் நீங்கள் நம்புவதாக கூறியது பொய். உங்கள் மனதில் எழுந்த சந்தேகத்தை சிறிதும் தணியவில்லை. நான் சோரம் போனவள் என்ற உறுதியையும் குறைக்கவில்லை. தூராகிருதம் கொண்டவள் நான் என்ற முடிவில் தொடரும் வாழ்வில் என்னை துணையாக வைத்துக்கொள்ள விருப்பமில்லாமல் விடுதலை என்கிற வழியில் என்னை விலக்கி வைக்க எண்ணிவிட்டீர்கள். இதைத்தான் என்னால் இப்பொழுது உணர முடிகிறது என்று சங்கடத்தோடு கூறினாள் இளவரசி. அவசரமாக அவளை நெருங்கிய மகாதேவன், தவறு தேவி, நீ இப்பொழுது நினைப்பது முற்றிலும் தவறு. உன்னை பற்றிய தவறான எண்ணம் எதுவும் இப்பொழுது என் இதயத்தில் இல்லை. இருந்ததையும் எரித்து சாம்பலாக்கிவிட்டேன். என்னிடமிருந்து உன்னை விலக்க நான் முடிவெடுத்தது உன்மேல் நான் கொண்ட கரையினால் அல்ல. உன்னால் பாதிக்கப்பட்ட அம்பத்தேவனுக்கு உன்னாலேயே புனர்வாழ்வு கிடைக்க வேண்டும் என்கிற உயர்ந்த எண்ணத்தினாலும், அம்பத்தேவனுக்கு நீ அளித்த அவமானத்திற்கு பரிகாரமாக அவனை நீ மணப்பதுதான் சரியான வழி என்கிற காரணத்தினாலும் இந்த முடிவுக்கு வந்தேன். திருமணத்திற்கு முன்பே அம்பத்தேவன் நிரபராதி என்று தெரிந்திருந்தால் உங்களை மணந்திருக்க மாட்டேன் என்று நேற்றிரவு சொன்னாயே, இப்பொழுது நான் சொல்கிறேன். நமது மணத்திற்கு முன்பே நீங்கள் இருவரும் வஞ்சிக்கப்பட்டு விட்டீர்கள் என்கிற விபரம் எனக்கு தெரிந்திருந்தால் உங்களின் காதலுக்கு குறுக்கே நான் நின்றிருக்க மாட்டேன். ஆகவே உண்மை தெரிந்த பிறகு உங்களை இணைப்பதற்கு இடைஞ்சலாக நான் இருக்க விரும்பாமல் தான் இந்த முடிவுக்கு வந்தேன் என்று இரங்கற் குரலில் கூறினான் மகாதேவன். ஆவேசமாக எழுந்த மும்மடாம்பாள் அவன் முன்பாக போய் நின்று, என்ன வார்த்தை பேசிவிட்டீர்கள்? உங்கள் மனைவியை வேறு ஒருவருக்கு தாரமாக்க நினைக்கிறீர்களா? இது எவ்வளவு பெரிய கொடுமை! எண்ணி பார்க்கவே வேதனை தரும் விஷயத்தை எப்படி துணிந்து சொன்னீர்கள்? ஆத்திரத்தில் அவசரத்தில் நான் ஏதோ பேசியிருக்கலாம். அதை ஆதாரமாக வைத்து இப்படி ஒரு அசிங்கமான முடிவுக்கு வருவது தகுதி அல்லவா என்று சீறிச் சினந்தாள். இந்த கரும பூமியில் எங்குமே காணாத விஷயத்தில் தான் நான் கால் வைத்திருக்கிறேன் என்று இன்று மனைவி கடந்த காலத்தில் ஒருவனது காதலிதானே. காதலை மறந்து வேறொருவனுக்கு களத்திரமாய் மாறியதைப் போல கணவனை துறந்து காதலனை மறப்பது தவறில்லை தேவி என்றான் மகாதேவன். ஒரு காலத்தில் விரும்பியவள்தான், இப்பொழுது விரும்புகிறவள் அல்ல. காதலை மறந்து மற்றார்க்கு மனைவியாகலாம், அது தவறில்லை. ஆனால் கணவனை துறந்து காதலனை மணக்க முடியாது. பாரத பெண்களின் பண்பை பாதாளத்தில் புதைப்பதற்கு ஒப்பாகும். அவ்வளவு ஏன், எனது தாயை இந்நாட்டு ராணியை எடுத்துக்கொள்ளுங்கள். இளவயதிலேயே கணவனை இழந்தவள். அதாவது என் தந்தையை மறுமணம் செய்து கொள்ளும் வனப்பும் வயதும் வளமான இளமையும் இருந்தும் கூட இறந்துவிட்ட கணவனுக்கு எதிரான செயலில் இறங்கி துரோகம் செய்ய மனம் துணியாமல் இன்று வரை விதவையாக தனிமரமாக வாழ்ந்து விட்டாள். அத்தகைய தெய்வத்தின் மகளாய் தோன்றிய நான் கணவர் உயிரோடு இருக்கும்போது இன்னொருவரை மணப்பதா? ஐயோ, சொல்லவே வாய் கூசுகிறதே என்று துடிதுடித்து போனாள் மும்மடாம்பாள்.
ஆத்திர அனலில் பட்டு அவதியுறும் அவளை ஆதரவாக தொட்டு, உனது ஆனந்தத்தையும் அமைதியையும் அளிக்க வேண்டும் என்கிற ஆசையில் இந்த முடிவுக்கு நான் வரவில்லை. உனது எதிர்காலம் இன்பமயமாய் மாறட்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த நிலைக்கு நான் இறங்கினேன். இதில் உனக்கு இஷ்டமில்லை என்றால் விட்டுவிடுகிறேன். சாந்தமாயிரு, சஞ்சலப்படாதே என்று ஆறுதலாக பேசினான் மகாதேவன். இந்த எண்ணத்தை இத்தோடு விட்டுவிட வேண்டும். இனி எந்த சந்தர்ப்பத்திலும் இதுபோல பேசக்கூடாது என்று செல்லமாக கடிந்து கொண்டாள் இளவரசி. சம்மதம் என்ற சொல்லோடு சாந்தமாக தலையாட்டினான் அவன். அந்த நேரத்தில் அவளை அமைதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவளுக்கு இசைவாக தலையை அசைத்தானே அல்லாது அவனது அந்த எண்ணத்தை அப்புறப்படுத்தவே இல்லை. அவளை விட்டு தான் அறவே ஒதுங்கி விடுவதன் மூலமாக அவளின் பழைய நினைவுகளை எழுப்பி அவளை அம்பத்தேவனுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்தான். அதற்கு என்ன வழி என்று ஆராய்ந்து ஒரு முடிவை கண்டுபிடித்தான். சுவாமி, ஒரு வேண்டுகோள் என்று கெஞ்சும் குரலில் கூறினாள் இளவரசி. என்ன தேவி என்று வாஞ்சையோடு கேட்டான் மகாதேவன். வீரர்கள் என்னை வேற்று உடையில் அரண்மனையில் பார்த்திருக்கிறார்கள். ஆகவே அந்த செய்தி இந்நேரம் எனது அன்னையை எட்டியிருக்கும். நம்மிடையே நிகழ்ந்த கசப்பான சம்பவம் அவர்களின் காதில் எட்ட வேண்டாம். கணவனை இழந்த கவலையே அவர்களின் காலம் முழுவதுக்கும் சொந்தமாகிவிட்டது. தாத்தா மறைந்த துயரம் வேறு துக்கத்தில் வீழ்த்தியிருக்கிறது. நீங்கள் மருமகனாகி விட்ட போதிலும் ஒரு மாபெரும் தோல்வியை சந்தித்து விட்டோமே என்ற சங்கடமும் மனதில் நிறைந்திருக்கிறது. சங்கிலி தொடராய் வரும் தொல்லைகளுக்கு இடையில் தன் கணவருடன் மனம் நிறைந்த வாழ்க்கையில் மகள் இருக்கிறாள் என்கிற ஒரே மகிழ்ச்சியில்தான் கொஞ்சம் ஓய்வு பெறுகிறார்கள். அந்த மகிழ்ச்சியும் மறையும் விதத்தில் நம்மிடையே ஏற்பட்ட கசப்பான வாதங்கள் என் அன்னையின் காதுகளில் விழ வேண்டாம் என்று கெஞ்சுங்குரலில் கூறினாள் மும்மடம்பாள். மெல்ல முறுவல் காட்டினான் மகாதேவன். கணவன் மனைவிக்கு கருத்து பேதங்கள் எழலாம். அதையெல்லாம் அடுத்தவர்களிடம் அறிவிப்பது பேதமை. அதை அறியாதவனல்ல நான். அதை பற்றிய கவலையை விடு. அரசியிடம் எதையும் தெரிவிக்க வேண்டாம் என்று நேற்றிரவே நான் வீரர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்து விட்டேன். நிம்மதியாயிரு என்று கூறி அவளை சாந்தப்படுத்தினான் மகாதேவன். இந்த நாடு மட்டுமல்ல, எங்களின் மானமும் கௌரவமும் உங்களாலேயே காக்கப்பட வேண்டும் என்றாள். அதிகமாக பரவசமடைகிறாய் தேவி. உங்களின் பாதுகாப்புக்குத்தான் நான் இங்கே இருக்கிறேன். பிறகு ஏன் கவலை? துன்பம் என்றால் சீக்கிரம் துவண்டு விடுகிறாய். இன்பம் என்றால் எல்லையை தாண்டி விடுகிறாய். எந்த நிலையிலும் ஒரே நிலையில் இருக்க வேண்டும். உணர்வுகளை கட்டி ஆளுகின்ற பக்குவத்தை அடைய வேண்டும் என்று புத்திமதி வழங்கினான். புன்னகை ஒன்றைத்தான் பதிலாக காட்டினாள். நான் எத்தனைதான் சமாதானம் சொன்னாலும் உன் மனம் சாந்தி அடையப் போவதில்லை. கொஞ்ச நேரம் தனிமையிலிருந்து அலைகின்ற மனதை அடக்கி அதை ஆளுகின்ற துணிவை பெறு. எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்கிறது என்று கூறிவிட்டு அவளின் அனுமதியை பெற்ற பின் அந்த அறையிலிருந்து வெளியேறினான் மகாதேவன். கணவன் வெளியேறிய பிறகும் கூட அவளின் கவலை கரையவில்லை. நேற்றிரவு தான் செய்தது பெரும் தவறான செயல்தான் என்பதை அவளின் மனமும் ஒத்துக்கொண்டது. நடு இரவில் ஒரு வாலிபனுடன் நடந்து செல்லும் தன்னை பார்க்கும் எவரும் இழிவான எண்ணத்தை தான் ஏற்பர். அந்த வகையில் மற்றவர்களின் மனதிலேயே அப்படி நினை மாறும்போது உண்மை தெரியாத நிலையில் தன் மனைவி மாற்றான் ஒருவனுடன் மறைந்து செல்வதை பார்க்கும் எந்த கணவனும் இப்படிப்பட்ட முடிவுக்குத்தான் வருவான்.
அதைத்தான் தன் கணவனும் அடைந்திருக்கிறார். கண்ட மாத்திரத்திலேயே கண்டதுண்டமாக வெட்டி எறியும் கடூர குணம் படைத்த கணவராய் இருந்திருந்தால் இந்நேரம் தனது மேனி மண்ணிற்குள் புதைந்திருக்கும். அறிவு உள்ளவராய் இருந்ததினால்தானே ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். அவரது பேச்சை பெரிதாக எண்ணவும் முடியாது. அதற்கு மாறாக அவரை பாராட்டத்தான் வேண்டும். இவ்வளவு எதற்கு, அவர் சொன்னது போல நிலைமையை அவரிடம் விளக்கி முன் அனுமதி பெற்று அவரை துணையாக கொண்டு தோழி மிருணாவை சந்திக்கச் சென்றிருக்க வேண்டும். தவறுகளையெல்லாம் தன்னுடையதே. முடிவு எடுக்கும் விதத்தில் அவசரப்படுகின்ற குணம் தன்னிடம் இருப்பதால் அல்லவா இத்தனை இன்னல்களும் தன்னை வந்து சேருகின்றன. கடந்த காலத்தில் தான் எடுத்த அவசர முடிவு அம்பதேவனின் வாழ்வை நாசமாக்கிவிட்டது. நேற்றிரவு செய்த முடிவு தனது வாழ்வையே வீணாக்கும் எல்லை வரை வந்துவிட்டது என்று தன்னையே நொந்து கொண்டாள் இளவரசி. விடிந்ததும் வழக்கமாக செய்கின்ற வேலைகள் எதிலும் ஈடுபடாமல் வீணான கவலைகளுக்கு இடங்கொடுத்து நேரத்தை வீணாக்குகிறோமோ, புயல் ஓய்ந்து அமைதி தோன்றிவிட்டதே என்று மனதில் ஒரு புது தெம்பை வரவழைத்து கொண்டாள். வாசலில் ஒலித்த காலடி ஓசை கேட்டு சென்ற கணவர்தான் திரும்புகிறாரோ எனும் ஆவலில் அந்த பக்கம் நோக்கினாள். அங்கு பணிவாக நுழைந்து தலைதாழ்த்தி நின்றான் காவலன் தாமோதரன். அவனை கண்டதும் திடுக்கிட்ட இளவரசி, என்ன தாமோதரா, உனக்கு எந்த இடைஞ்சலும் ஏற்படவில்லையே என்று சமாதானமாக கேட்டாள். இளவரசியின் கேள்வியிலேயே நான் எக்கச்சக்கமாக சிக்கி தவித்து விட்டேன் என்ற பொருள் தொக்கி நிற்பதை உணர்ந்தான் தாமோதரன். இளவரசியாருக்கு ஏதாவது இடைஞ்சல் ஏற்பட்டதா என்று கேட்டான். தனது கேள்விக்கு பதில் சொல்லாமல் தன்னையே கேள்வி கேட்கும் அவனை பார்த்து, எனக்கு என்ன நேர்ந்தது என்று தெரிவது இருக்கட்டும், உனக்கு ஒன்றும் ஆகவில்லையே என்று மறுபடியும் வினாவை தொடுத்தாள். அதற்கு அவன் கொடுத்த பதில் அவனை அதிர வைத்தது. உயிர் ஒன்றுதான் போகவில்லை தேவி, மற்ற உபத்திரவங்கள் அனைத்தையும் சந்தித்து விட்டேன் என்று தாமோதரன் கூறியதுதான் அவளை அதிர்ச்சி கடலில் ஆழ்த்தியது. பிரம்ம பிடித்தவளாய் நின்று விட்டாள். அவனுக்கு என்ன நேர்ந்தது என்றறியும் ஆவலோடு அவனை நோக்கி இருந்தாள். என்ன நடந்தது என்று அவசரமாக கேட்டாள் இளவரசி. உங்களை அனுப்பிவிட்டு தெருவிலேயே வெகு நேரம் நின்றிருந்த நான் அரண்மனைக்குள் எந்த விபரீதமும் ஏற்படவில்லை என்ற நம்பிக்கையோடும் மன மகிழ்வோடும் எனது வீட்டிற்கு சென்றேன். படுக்கையில் சாய்ந்தவாறு என்ன ஆயிற்று என்று கேட்ட மனைவிக்கு நடந்த விபரத்தை கூறிக்கொண்டிருந்தேன். இளவரசியும் அம்புஜமும் என்ன பேசினார்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனாலும் விபரீதமாக எதுவும் நேர்ந்துவிடவில்லை என்றும் கூறினேன். அந்த நேரத்தில் என் வீட்டின் கதவு தட்டப்பட்டது. நீங்கள் தான் திரும்பி வந்து விட்டீர்களோ என்று எண்ணி வேகமாக ஓடி வந்து நானும் என் மனைவியும் கதவை திறந்தோம். அங்கே அரண்மனை வீரர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். மன்னர் உடனடியாக கூட்டி வரும்படி கூறினார் என்று அவர்கள் கூறினார்கள். நான் குழம்பி போய் விட்டேன். மன்னரிடம் நீங்கள் அகப்பட்டு கொண்டீர்களோ என்ற அச்சம் என்னை ஆட்டுவிக்க ஆரம்பித்தது. அழத்துவங்கிய எனது மனைவியை ஆறுதல் படுத்திவிட்டு வீரர்களுடன் அரண்மனைக்கு வந்தேன். ஒரு அறையில் என்னை இருத்திவிட்டு மன்னர் வருவார், அவரை பார் என்று கூறிவிட்டு வீரர்கள் போய்விட்டனர். அந்த அறைக்குள்ளாக அடங்காத அச்சத்துடன் ஒவ்வொரு நொடியும் ஓட்டிக் கொண்டிருந்தேன். வெகு நேரம் கழித்த பிறகு நான் தங்கியிருந்த அறைக்கு மன்னர் வந்தார். இளவரசியும் நீயும் எங்கே போனீர்கள் என்று கேட்டார். உங்கள் ரகசியத்தை காக்க வேண்டும் என்கிற தன்மையில் மௌனம் சாதித்தேன். இளவரசி ஒரு பெண்ணைத்தானே சந்திக்கப் போனாள் என்று அவளே என்னிடம் மறைக்காமல் கூறிவிட்டாள். சீன பேழையின் விபரமாக சந்திக்க சென்றதாகவும் சொல்லிவிட்டாள். ஆகவே நீ எதையும் மறைத்து பயனில்லை என்று மன்னர் கூறினார். என்னிடம் மறைக்கச் சொன்ன ரகசியத்தை நீங்களே மன்னரிடம் தெரிவித்து விட்டதால் ஆரம்பத்திலிருந்து நடந்ததை அப்படியே அரசரிடம் ஒப்பித்து விட்டேன். அந்த பெண்ணின் வீட்டை காட்டும்படி என்னிடம் வற்புறுத்தினார். வேறு வழி தோன்றாத நான் அரசரை அழைத்து கொண்டு அம்புஜம் வீட்டிற்கு சென்றேன். உங்களைப் போலவே மன்னர் என்னை வெளியில் நிறுத்திவிட்டு அந்த வீட்டிற்குள் சென்றார். அந்த பெண்ணின் நிலைமை என்ன ஆகுமோ என்ற பயத்தோடும் தாங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்றீர்களோ என்ற சஞ்சலத்தோடும் வெளியிலேயே நின்றிருந்தேன். அந்த வீட்டிலிருந்து அரசர் வெளியில் வந்தார். அந்த வீட்டிற்குள் நுழைவதற்கு முன்பாக அவரது முகத்தில் இருந்த கடுமையும் கடூரமும் மறைந்து புன்முறுவல் பூத்திருந்தது. மன்னரின் மனதில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறது என்பதை புரிந்து சற்று துணிவடைந்து இளவரசி என்ன செய்கிறார்கள் என்று தயங்கி தயங்கி கேட்டேன். எனது கேள்வியின் பொருளை புரிந்து கொண்ட மன்னர் என்னை நோக்கி புன்னகை காட்டி இளவரசி தூங்குகிறாள் என்றார். அப்பொழுதுதான் என் மனம் கொஞ்சம் ஆறுதல் அடைந்தது. நான் மறுவார்த்தை எதுவும் பேசாமல் மன்னரை தொடர்ந்து சென்றேன். உனது வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்டார் மன்னர். இதோ இதே தெருவில்தான் என்று நடந்து கொண்டிருந்த தெருவை சுட்டிக்காட்டி கூறினேன். நீ என்னுடன் அரண்மனை வர வேண்டிய அவசியமில்லை. உனது வீட்டிற்கு சென்று உறங்கலாம். விடிந்ததும் வழக்கம் போல வேலைக்கு வந்துவிடு என்று கூறி என்னை அனுப்பிவிட்டார். மன்னர் தனியாக செல்ல தலைப்பட்டதும் நான் எனது வீட்டிற்கு சென்று விட்டேன். விடிந்ததும் வேலைக்கு வந்துவிட்டேன் என்று ஒரு கதையையே சொல்லி முடித்தான் தாமோதரன். பலவித உணர்வுகளை பளிச்சிட்டு காட்டி கதை சொன்ன அவனது மேனி வியர்க்கவில்லை. ஆனால் அவனது சொற்கள் ஒவ்வொன்றும் சரமாக அவளது செவிகளில் இறங்க இறங்க விடிகாலையிலேயே அவளது மேனி வியர்வையால் நனைந்து விட்டது. சரி, நீ போகலாம் என்று இளவரசி கூறியதும் தனக்கு என்ன நடந்தது என்பதை மட்டும் கேட்ட இளவரசி அவளுக்கு என்ன நேர்ந்தது என்பதை சொல்லவில்லை என்ற வருத்தத்தை சுமந்தவனாய் வெளியேறினான். உங்களுக்கு எந்த சங்கடமும் நிகழவில்லையே என்று கேட்க நா துடித்தது. ஆனாலும் அதற்கு துணிவு வராமல் தொங்கும் தலையோடு போய்விட்டான். படிப்படியாக உண்மைகள் பளிச்சிட ஆரம்பித்தது இளவரசிக்கு. அரண்மனை கூட்டத்தில் வீரர்கள் சூழ்ந்திருந்த நேரத்தில் அங்கு வந்த மன்னர் தன்னிடம் எதுவும் பேசாமல் வீரர்களின் பின்னாலேயே போனது எதற்கு என்பதின் பொருள் புரிந்தது அவளுக்கு. தனக்கு எதிராக ஆணையிட விரும்பாமல் தன்னை விட்டு விலகிச் சென்று தாமோதரனை அழைத்து வரும் உத்தரவை வீரர்களிடம் இட்டிருக்கிறார் என்பதை அறிந்தாள். அதற்குள்ளாக வந்து ஆகாத வார்த்தைகளை பேசிய பின் தன்னை சாந்தப்படுத்தி தன்னை மடியில் கிடத்தி ஆறுதலாக தட்டி கொடுத்து அமைதியான உறக்கத்தில் தன்னை தள்ளிவிட்டு அறையை விட்டு வெளியேறிய பிறகுதான் காவலன் சொன்ன செயல்கள் நடந்திருக்கின்றன என்று எண்ண தலைப்பட்டாள். அவளுக்கு ஒரு உண்மை பளிச்சென புரிந்தது. தான் சொன்ன விபரங்களை மன்னர் நம்பவில்லை என்பதுதான். நம்பியிருந்தால் காவலனையும் மிரினாவையும் அவர் சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆக இன்று காலையில் அவர் பேசிய பேச்சில் நம்பிக்கை கலந்திருந்தது என்றால் அதற்கு காரணம் காவலனின் சாட்சியும் மிரினாவின் கூற்றுந்தான் என்று உணர ஆரம்பித்தாள். தன்னை விவாகரத்து செய்து அம்பத்தேவனுக்கு மறுமணம் செய்து வைக்க எடுத்த முடிவும் கூட கணவரின் சுயமான முடிவாய் இருக்க முடியாது. மிருணாவின் சொற்களின் தூண்டுதலினால்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணினாள். அசைக்க முடியாத முடிவையும் உறுதியையும் எடுத்திருந்த அரசரின் மனதை தனது புலம்பலும் அழுகையும் அரற்றலும் மாற்றியிருக்க முடியுமா என்பதில் அவளுக்கு சந்தேகம் எழுந்தது. தனக்கு மனநிறைவை அளிக்க வேண்டும் என்பதற்காக தற்காலிகமாக அவர் இணங்கியதைப் போல பாவனை செய்திருக்கிறார் என்றுதான் எண்ணத் தோன்றியது. அவர் எதையாவது செய்து தன்னை இன்னலில் தள்ளிவிடுவாரோ என்று அஞ்சினாள். அம்பத்தேவனை தான் விரும்பவில்லை என்பதையும் அவரும் தன்னை மறந்து விட்டார் என்பதையும் கணவருக்கு உணர்த்த என்ன வழி என்று ஆராய தலைப்பட்டாள். மன்னன் ஒரு நோக்கத்தில் வழிகளை ஆராய்ந்து கொண்டிருக்கையில் இவள் வேறு திசையில் சிந்தனைகளை செலுத்தி செயலில் இறங்க முற்பட்டாள். மனைவியை பிரிந்து மற்றவனுக்கு துணை சேர்க்க மன்னன் முயற்சி செய்கிறான். வல்லபனை விட்டு விலகாமல் காலமெல்லாம் அவனின் வதுவாக வாழ வழியை மேற்கொள்கிறாள் இளவரசி. இருவரின் முயற்சியிலும் எவர் வெற்றி பெறுவரோ பொறுத்துதான் பார்க்க வேண்டும். ஏதோ ஒரு முடிவுக்கு வந்தவளாய் வாசலை நோக்கி மளமளவென்று நடந்து வந்தாள் மும்மடாம்பாள். அங்கு காவல் செய்து கொண்டிருந்தான் தாமோதரன். அவனிடம் நெருங்கி நின்றாள். தாமோதரா, நீ மறுபடியும் வெளியூர் பயணம் மேற்கொள்ள வேண்டியதாகி விட்டது என்று அவள் கூறியதும் அவன் திடுக்கிட்டு அவளை நோக்கி மறுபடியுமா என்று வியப்போடு வினவினான். அவனது அச்சத்தைக் கண்டு மெலிதாக நகைத்த இளவரசி, இந்த பயணத்தால் உனக்கோ எனக்கோ எந்த கேடும் விளையாது. தைரியமா போ. நீ சென்று உனது மனைவியிடம் விடை பெற்று வா என்று கூறினாள். எங்கே செல்ல வேண்டும் தேவி என்று கேட்டாள். சொல்கிறேன், திரும்பி வர ஒரு வாரத்திற்கு மேலாகலாம் என்று மட்டும் உன் மனைவியிடம் கூறிவிட்டு விடை பெற்று வா. மற்ற விவரங்களை இங்கு நீ திரும்பியதும் சொல்கிறேன், போ என்று அவள் ஆணை பிறப்பித்ததும் மேற்கொண்டு எது கேட்டாலும் பதில் கிடைக்காது என்ற எண்ணத்தோடு அங்கிருந்து சென்றான் தாமோதரன். ஏன்தான் இளவரசியின் அறைக்கு காவலாக வந்தோமோ என்று இதயத்திற்குள்ளாகவே சலித்து கொண்டான் அவன். காவலன் புறப்பட்டு போனதும் அவசரமாக உள்ளே வந்த அவள் ஒரு ஓலையையும் தூவியையும் எடுத்து மளமளவென்று எழுதி அதை சுருட்டி பத்திரப்படுத்தினாள். வெளியூர் செல்லவிருக்கும் தாமோதரனிடம் அந்த ஓலையை கொடுப்பதற்காக அவ்வளவு அவசரமாக எழுதினாள். யாரோ ஒருவருக்கு செய்தி அனுப்ப துணிந்து விட்டாள் என்பது புலனாகிறது. இதனால் என்ன விளையுமோ என்ற அச்சம் அவள் மனதில் இல்லாமல் இல்லை. ஒரு வாரம் உருண்டோடியது. பழைய சகஜ நிலைக்கு மாறிவிட்டாள் மும்மடாம்பாள். முழங்கி முடிந்து போன முதல் பிரச்சனை பற்றி இந்த இடைப்பட்ட நாட்களில் அவர்கள் இருவருமே பேசவில்லை. மன்னனும் பழையபடியே அவளுடன் பழக ஆரம்பித்தான். என்றாலும் இருவரின் இதயங்களும் நீறு பூத்த நெருப்பாக கனன்று கொண்டிருந்தன. வெட்டி விலக்கத் துடிக்கின்ற நெஞ்சமும் அதை கட்டி பிடித்து காலம் நகர்த்த விரும்பும் நாரியும் உள்ளத்தில் இருப்பதை ஒளித்து முகத்தில் முறுவலை காட்டி ஒருவர் மேல் ஒருவர் அன்பை பொழிவது விந்தையாயுள்ளது. அரசனும் அரசியும் அவர்களின் அறைக்குள் அன்பொழுக அளவலாவிக் கொண்டிருந்தனர். அச்சமயம் உள்ளே நுழைந்த காவலன், இளவரசி யாரை பார்க்க விரும்பி பூவனத்தில் மிருணா என்ற பெண் காத்திருக்கிறாள் என்று கூறினான். இளவரசியை இங்கு வந்து பார்ப்பதற்கென்ன, இளவரசியை தன்னை நோக்கி அழைக்கும் பெரும் தகுதி படைத்தவளோ அவள் என்று சீறினார் மகாதேவன். இந்த பொய்யான கோபமெல்லாம் வேண்டாம். அவள்தான் அரண்மனைக்குள் வர முடியாதவளாயிற்றே. நான் போய் சென்று பார்த்து வருகிறேன். என்னுடன் நீங்களும் வருகிறீர்களா என்று கேட்டாள். ஓஹோ, அந்த பெண்ணா? நான் வரவில்லை. பெண்கள் பேசுகிற போது நான் எதற்கு, நீயே போய் வா என்று அவன் கூறியதும் இளவரசி புன்னகையை காட்டி விட்டு வெளியேறினாள். வரவில்லை என்று சொல்லிவிட்டாலும் அவனது மனம் பொறுக்காமல் துள்ள ஆரம்பித்தது. அரசின் ஆணையை மீறி அரமியத்து வனத்திற்குள்ளாகவே அந்த பெண் நுழைந்திருக்கிறாள் என்றால் ஏதாவது விசேஷமான செய்தி அடங்கியிருக்கும் என்று எண்ணலானான். அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை அறியவும் அவா கொண்டான். மலர்ச்சோலையாதலால் மறைந்திருந்து மங்கையரின் பேச்சை கவனிக்கலாம் என்ற எண்ணத்தோடு நந்தவனத்தை நோக்கி நடந்தான். மலர் செடிகளின் மறைவில் நின்று கவனித்த அவனுக்கு அங்கு தென்பட்ட காட்சி பெரும் அதிர்ச்சி அளித்தது. ஆடாமல் அசையாமல் இருந்து அங்கு எழுகிற உரையாடலை கவனிக்க காதுகளை தயாராக்கினான். மறைந்திருந்த மகாதேவனுக்கு மன அதிர்ச்சியை அளித்தது வேறு யாருமல்ல, இளவரசியின் எதிரில் நின்று கொண்டிருந்த அம்பத்தேவன்தான். அப்பொழுதுதான் அவர்கள் சந்திக்கிறார்கள் என்பதையும் இன்னும் பேச்சை துவக்கவில்லை என்பதையும் புரிந்த மன்னன் அவர்களின் வாய் திறப்பை எதிர்நோக்கி காத்திருந்தான். எதிரெதிரில் நின்றிருந்த இளவரசியும் அம்பத்தேவனும் ஒருவரையொருவர் இமைக்காமல் பார்த்து நின்றனரேயொழிய யார் முதலில் பேசுவது என்ற தயக்கத்தில் மூழ்கியிருந்தனர். மிகவும் மெலிந்து காணப்படுகிறீர்களே, நலமா என்ற கேள்வியோடு பேச்சை ஆரம்பித்தாள் மும்மடம்பாள். அவளது குரல் கரகரத்தது. அதில் துக்கம் தொட்டு கொண்டிருப்பதை அம்பதேவனும் உணர்ந்தான். விரக்தி புன்னகை வெளியிட்ட அம்பத்தேவன், நல்ல சுகம் இளவரசி என்றான். அவனது குரலிலும் கலக்கம் தெரிந்தது. தளபதி, திருத்திக் கொள்ளுங்கள் இளவரசி. நான் அந்த பதவியிலிருந்து விலகி வெகு நாட்களாகிவிட்டது. அம்பத்தேவன் என்றே அழைக்கலாம். என் மேலுள்ள கோபம் இன்னும் தணியவில்லை போலிருக்கிறது. எனது அறிவுகெட்ட செயல்களினால் தங்களின் அழகான வாழ்க்கை அழிந்துவிட்டது என்பதற்காக உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்றாள். மன்னிப்பு கேட்பதால் மட்டும் இழப்புகளுக்கு ஈடு கிடைக்கும் என்றால் இவ்வுலகில் எந்த நோக்கிலும் அந்த வார்த்தை தான் ஒலித்து கொண்டிருக்கும் என்றான் அம்பத்தேவன். எனது மன்னிப்பு தங்களின் இழப்பிற்கு ஈடாகாது என்பதை நானும் அறிவேன். ஆனாலும் உருகும் உங்கள் உள்ளத்திற்கு ஒரு ஆறுதல் கிடைக்கட்டுமே என்ற எண்ணத்தால். இளவரசி, முடிந்து போன விஷயங்களை பேசி இருவரின் மனதையும் வேதனைப்படுத்திக் கொள்வது நம்மிருவருக்கும் நல்லதல்ல. தனிமையில் நாம் இருவரும் சந்தித்து பேசுவதே தவறு. என்னை அவசரமாக வரும்படி அழைப்பு அனுப்பியதால் வெகு நாட்களுக்கு பிறகு தங்களை காண வேண்டும் என்று ஆவலோடு வந்துவிட்டேன், கண்டுவிட்டேன். என்னை எதற்காக வரவழைத்தீர்கள்? காரணத்தை சொன்னால் என்னால் ஆன கைமாறாக உங்களுக்கு செய்துவிட்டு நான் போய்விடுகிறேன் என்றான் அம்பத்தேவன்.
உங்களை நான் வரவழைத்ததற்கு காரணம் இருக்கிறது. நீங்கள் என் கணவரை சந்திக்க வேண்டும். யாரை? மன்னர் மகாதேவரையா? ஆம். எதற்காக? எனது வாழ்க்கை காற்றில் ஆடும் பட்டமாக இருக்கிறது. எப்பொழுது நூல் அறுபடுமோ என்று நான் அலைக்கழிக்கப்படுவேனோ என்ற நிலையில் இருக்கிறேன். புரியவில்லை இளவரசி. ஆரம்ப காலத்தில் நம்மிருவரிடையே காதல் இருந்தது என்பதை என் கணவர் அறிந்திருந்தார். பின்னர் உங்கள் மேல் நான் வெறுப்பு கொண்டதால் என்னை மணந்தார். நீங்கள் நிரபராதி என்ற உண்மை தெரிந்ததும் நான் படும் நரக வேதனையைக் கண்டு மறுபடியும் உங்களை காதலிக்க ஆரம்பித்திருக்கிறேன் என்று தப்பு கணக்கு போட்டிருக்கிறார். என்ன இது அக்கிரமம்? அவசரப்படாதீர்கள், முழுவதையும் கேளுங்கள். அந்த தவறான கணக்கின் அடிப்படையில் என்னை விவாகரத்து செய்துவிட்டு உங்களுக்கு மனைவியாக்க திட்டம் தீட்டியிருக்கிறார். நான் உங்களை ஒரு காலத்தில் நேசித்தது உண்மை. இப்பொழுது விரும்பவில்லை என்று எவ்வளவோ எடுத்து கூறியும் நம்மிருவருக்கும் நல்லது செய்வதாக நினைத்து தனது முடிவில் மேலும் மேலும் முயற்சியில் முனைந்திருக்கிறார். இதென்ன இளவரசி அநியாயம்? தனது மனைவியை வேறொருவனுக்கு மணம் செய்வதா? மன்னருக்கு பைத்தியம் பிடிக்கவில்லையே? அவருடைய எண்ணத்தால் எத்தனை பேருக்கு இழுக்கு என்பதை அவரே உணர தவறிவிட்டார். அவரது ஆசைப்படி நான் உங்களை மறுபடியும் காதலித்து மணாளனாக அடைய விரும்புகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஒரு நல்ல மருத்துவரை போய் பார்ப்பேன். எதற்கு? உங்கள் இருவரின் பைத்தியத்தை குணப்படுத்த. என்ன சொல்கிறீர்கள்? உங்களின் பேச்சு பைத்தியக்காரியின் வார்த்தையாக தோன்றுகிறது எனக்கு. நீங்கள் என்னை மணக்க விரும்பினாலும் அதற்கு ஒரு நாளும் நான் ஒப்ப மாட்டேன். நமக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் மன்னர் மரணத்தை தழுவினாலும் சரி, உங்களின் கணவனாக ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன். நீங்கள் எனக்கு இல்லை என்று ஆன உடனேயே இந்த உயிரை போக்கிக் கொள்ள எண்ணினேன். ஆனாலும் உறவுகளின் வற்புறுத்தலினால் உயிர் வாழ ஒப்பினேன். ஆனால் நான் உயிரோடு இருந்தால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் இதேபோல் புயல் வீசிக்கொண்டே இருக்கும் என்றால் இந்த நொடியே நான் இறக்கவும் தயாராயிருக்கிறேன். யாரும் இறக்க வேண்டிய அவசியமே இல்லை. எனது கணவரை நீங்கள் சந்தித்து அவரது எண்ணம் அர்த்தமற்றது என்று குறிப்பிட்டு இளவரசியே முன்வந்தாலும் அவளை மணக்க என்னால் முடியாது என்று உங்களின் எண்ணத்தை எடுத்துக்காட்டி இற்று கொண்டிருக்கும் என் வாழ்வை பயனுள்ளதாக பற்றுள்ளதாக மாற்ற வேண்டும். அவரது எத்தகைய முயற்சிக்கும் நாம் இருவரும் இணங்க மாட்டோம் என்று உறுதியாக அவர் நம்பினால் எனது உயிர் நிலைக்கும். நிச்சயம் செய்கிறேன் இளவரசி. உங்களை அவமானப்படுத்தியதற்காக என்னை பழிவாங்கும் இழிவான குணம் உங்களுக்கு இருக்காது என்று நம்பினேன். எனது நம்பிக்கையை காத்துவிட்டீர்கள் என்று கூறும்போது இளவரசியின் கண்களில் கண்ணீர் ஆறாய் பெருகியது. அவர்களின் கடைசி உரையாடலை கவனித்த மகாதேவன் அங்கிருந்து புறப்பட்டு தனது அறையை அடைந்து விட்டான். இளவரசி போகும்போது எந்த மஞ்சத்தில் சாய்ந்திருந்தானோ அதே மஞ்சத்தில் வந்து விழுந்தான். எந்த காலத்திலும் எந்த நிலையிலும் அவனது இருவிழிகள் நீரை வெளியிட்டதே இல்லை. ஆனால் இன்று மட்டும் அவனது கண்ணீர் கன்னத்தில் வழிந்து கப்படத்தை நனைத்தன. ஆனந்தமாய் பறந்து வந்து அறைக்குள் நுழைந்த இளவரசி அரசன் இருக்கும் கோலத்தை பார்த்து கண்ணீர் சிந்தும் கண்களைக் கண்டு பதறினவளாய் ஓடி அவனை நெருங்கி, என்ன இது, ஏன் இந்த கண்ணீர் என்று கலக்கத்தோடு கேட்டாள். தேவி, பெரிய தவறு செய்துவிட்டேன். உன்னை விட்டு நான் பிரிந்திருந்தால் உன் உள்ளம் அம்பத்தேவனை நாடும் என்று தவறான எண்ணத்தை வளர்த்து இங்கிருந்து கிளம்பும் திட்டத்தை செயலாக்கி விட்டேன். இனி நானே முயன்றாலும் அதை மாற்ற முடியாது. உன்னை விட்டு விலகத்தான் வேண்டும் என்று கவலையோடு தெரிவித்தான் மகாதேவன். என்ன சொல்கிறீர்கள்? அப்படி என்ன செய்துவிட்டீர்கள் என்று ஓலமிட்டாள் இளவரசி. வடகொங்கணத்தில் ஆட்சி செய்யும் சிலரை அரசன் சோமேஸ்வரனை நோக்கி படையெடுத்துச் செல்லும்படி எனது தளபதிக்கு உத்தரவிட்டு விட்டேன். காகதீய படையோடு களத்தில் வந்து சந்திக்கிறேன் என்ற உறுதியும் அனுப்பிவிட்டேன். எனது வீரர்கள் என்னை அங்கு எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். நான் கட்டாயம் உன்னை விட்டு பிரிந்து செல்லத்தான் வேண்டும் என்றான் மகாதேவன். இவ்வளவுதானா? இதற்காகவா இத்துணை கண்ணீர்? வர இயலவில்லை என்ற செய்தியையும் காகதீய படையை அனுப்பி வைத்தால் போகிறது என்றாள் இளவரசி. இல்லை தேவி, சோமேஸ்வரன் கப்பற்போரில் நிகரற்றவன். எனது வீரர்களுக்கு அந்த சண்டையில் அவ்வளவாக பழக்கமில்லை. அந்த யுத்த முறையை அறிந்தவன் நான் ஒருவனேதான். நான் போகவில்லை என்றால் நமக்கு தோல்வி நிச்சயம். ஆக நான் அவசியம் போகத்தான் வேண்டும் என்றான். அவளது முகம் வாடத் துவங்கியது. சோக குரலில், உங்களை சந்திக்க அம்பத்தேவன் வந்திருக்கிறார் என்றாள். அவர் எதற்காக என்னை சந்திக்க வருகிறார் என்பது எனக்கு தெரியும். எனது எண்ணம் தவறு என்பதை உணர்ந்து விட்டேன் என்றான் மகாதேவன். வடகொங்கணத்தை நோக்கி எப்பொழுது புறப்படப் போகிறீர்கள் என்று கேட்டாள். காகதீய படையும் புறப்பட தயாராகிவிட்டது. யாதவ சேனையும் இந்நேரம் அங்கு சென்றிருக்கும். நாளை காலை நான் புறப்படுகிறேன் என்றான் வாசற் பக்கம் திரும்பி. வெளியில் நிற்க வேண்டாம் அம்பத்தேவா, உள்ளே வா என்றான். இளவரசி திடுக்கிட்ட வேளையில் வியப்போடு உள்ளே நுழைந்தான் அம்பத்தேவன். அவள் வாய் திறந்த வேளையில், நீ எதுவும் சொல்ல வேண்டாம் தேவா, எல்லாமே எனக்கு தெரியும். உங்கள் இருவரின் தூய்மையான உள்ளத்தை நான் அறிந்து கொண்டேன். என்னுடன் தொடரும் வாழ்க்கையில் இளைப்பாற விரும்பும் உன்னை இங்கு அழைத்ததன் நோக்கம் என்னவென்று எனக்கு தெரியும். நான் வெற்றி பெற்று திரும்பும் வரை எனது மனைவியை பாதுகாக்கும் பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். ஒரே கட்டிலில் நீங்கள் இருவரும் உறங்கும் நிலையில் பார்த்தாலும் என் புத்தி பேதலிக்காது. உங்கள் இருவரிடையே உருவாகி இருந்த உயர்ந்த அன்பையும் அதில் உறைந்திருக்கும் உறுதியையும் நான் உணர்ந்து விட்டேன் என்று மகாதேவன் கூறியதும் இருவரும் செயலிழந்து பேச முடியாமல் சிலையாகிவிட்டனர். இருவரும் இணை சேர ஓடி அவனை ஆற தழுவினர். மகாதேவனின் வலத்தோளை அம்பத்தேவன் வளைத்து கொண்டான். இடத்தோளில் இண்டையாக இலங்கினாள் இளவரசி. இருவரையும் இரு கரத்தால் அணைத்து ஆனந்த பரவசமடைந்தான் மன்னன். உயர்ந்த இரு உள்ளங்களின் அன்பை மதித்த மன்னன் மகாதேவனின் மனதில் மசகம் மறைந்து மதுகம் தோன்றியது. முகத்தில் மதப்பு மேவியது. இத்துடன் யாதவராணி நிறைவடைகிறாள். அடுத்த கதையில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் வேதநாயகி. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஏன்னா இதுக்கு அடுத்த புது கதையை போடும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, அடுத்த கதையில் மீண்டும் சந்திப்போம்.